வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரியில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை சார்பில் கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமை குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் பள்ளி கல்லூரிகளை சேர்ந்த சுமார் ஐநூறு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வினை ஏற்படுத்தினார்கள். சர்வதேச போதைப் பொருட்கள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு கிருஷ்ணகிரியில் மாவட்ட மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை சார்பில் கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்களால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் இருந்து துவங்கிய இந்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை கலந்து கொண்டு கொடியசைத்து துவங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பேரணியானது கிருஷ்ணகிரி நகரின் முக்கிய சாலை வழியாக சென்று கள்ளச்சாராயம் மற்றும் போதைப் பொருட்களை உட்கொள்வதினால் ஏற்படும் பாதிப்புகள் அடங்கிய துண்டு பிரச்சாரங்களை ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் பொதுமக்களிடம் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். மேலும் இந்த விழிப்புணர்வு பேரணியின் போது பள்ளி கல்லூரிகளை சேர்ந்த சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தியதோடு எதிர்காரணங்களால் கொண்டு உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் போதை தரும் பொருட்களை உட்கொள்வதை விற்பனை செய்ய மாட்டோம் என உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். அப்போது மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல், வருவாய் கோட்டாட்சியர் பாபு, மதுவிலக்கு காவல் துணை கண்காணிப்பாளர் சிவலிங்கம், காவல் துணை கண்காணிப்பாளர் திருமதி தமிழரசி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றுக்கு எதிரான வணக்கம்.
நன்றி, வணக்கம்.